வணக்கம். இன்னைக்கு நம்ம பெதப்பம்பட்டியில இருக்கிற ஸ்ரீ லக்ஷ்மி டெக்ஸ்டைல்ஸ் தாங்க வந்திருக்கோம். ஆல்ரெடி இவங்க ஷாப் ஓப்பனிங்க்கு நாங்கள் வீடியோ போட்டிருந்தோம், நல்ல ரெஸ்பான்ஸ் கொடுத்தீங்க. இப்போ தீபாவளிக்கு பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட new collection saree, salwar, chudi materials, அது மட்டும் இல்லாமல் கேர்ள்ஸ்க்கு நிறைய ரெடிமேட் கலெக்ஷன்ஸும் கொண்டு வந்திருக்காங்க. என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்கு அப்படின்னு பார்க்கலாம் தான் நாங்களும் வந்தோம். இந்த வீடியோல எல்லா டீடைல்ஸுமே வரும், வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஸ்ரீ லக்ஷ்மி டெக்ஸ்டைல்ஸ் பெதப்பம்பட்டி நாலு ரோட்ல இருந்து senjeri மலை ரோட்டு வழியா நீங்க உள்ள என்ட்ரான உடனே கொஞ்சம் தூரத்திலேயே லெஃப்ட் சைடே லொகேட் ஆயிருக்குங்க. நீங்க பஸ்ல வந்தீங்கன்னா பஸ் ஸ்டாப்ல இறங்கி நடந்தே வந்துடலாங்க. ரொம்ப பக்கத்துல தான் இந்த ஷாப் இருக்கு. இந்த ஷாப்ல பாத்தீங்கன்னா லேடிஸ்க்கான saree, salwar, churidar materials, tops, three piece collections, அது மட்டும் இல்லைங்க கேர்ள்ஸ்க்குமே ரெடிமேட் ட்ரெஸ்மே நிறைய வச்சிருக்காங்க. இவங்க கிட்ட தீபாவளிக்கு என்னென்ன கலெக்ஷன்ஸ் வந்திருக்குன்னு பார்க்கலாம். மேடம் வணக்கம். மேடம் தீபாவளிக்கு நிறைய கலெக்ஷன்ஸ் வந்திருக்குன்னு சொன்னீங்க.
வணக்கங்க. ஆமாங்க, நிறைய கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கிறோம்.
ஓகே ஓகே, என்னென்ன கொண்டு வந்திருக்கீங்க இந்த தடவை?
சாரீஸ் தாங்க நிறைய டிஃப்ரெண்ட் கலெக்ஷன் இருக்கு. நீங்க பாருங்க, பார்த்தாவே உங்களுக்கு தெரியும்.
ஓகே ஓகே, சரி, எனக்கு ஒன்று ஒன்றா காமிங்க எல்லா.
ரொம்ப ஆ காமிக்கிறேங்க.
ஓகே
ரொம்ப அழகழகா வந்திருக்குங்க. இந்த தீபாவளி சூப்பரா இருக்கும்.
ஓகே
இப்போ இது புதுசா வந்து டிஷ்யூல எம்ப்ராய்டிங் வந்திருக்குங்க.
ஓகேங்க மேடம்.
ரொம்ப அழகா கொடுத்துருக்காங்க.
ம் ம்
பிளவுஸ் வந்து பாத்தீங்கன்னா அதே பேட்டர்ன்ல எம்ப்ராய்டிங் ஒர்க் கொடுத்துருக்காங்க, கட் ஒர்க் கொடுத்துருக்காங்க.
ஓகே. ம் இது என்ன ஃபேப்ரிக்? நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருக்கே.
டிஷ்யூ தாங்க, டிஷ்யூல தான்.
Tissue fabric.
ஆமாங்க.
Okay okay, open பண்ணி பார்க்கலாமா?
ஆ பாருங்க, இதுல நிறைய கலர்ஸ் இருக்கு.
ஸோ இப்போ இந்த தீபாவளிக்கு இந்த மாதிரி எம்ப்ராய்டரி பேட்டர்ன் வந்து கொஞ்சம் ட்ரெண்டாக இருக்கு இல்லைங்களா?
ஆமாங்க. ம்
நான் வச்சு பார்க்கட்டுங்களா?
ஆ வச்சு பாருங்க.
இல்லை, கலருமே நல்லா இருக்குங்க. ஸோ சாரீ ஃபுல்லாகவே இந்த எம்ப்ராய்டரி ஒர்க் வருது இல்லைங்களா?
ஆமாங்க.
உங்களுக்கு ப்ளவுஸ் எப்படி வருது இதில்?
பிளவுஸ் வந்து பாத்தீங்கன்னா நெக் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க, உள்ள கொடுத்துருக்காங்க.
ஓ சூப்பர். ஸோ நம்ம டிசைன் எதுவும் பண்ண வேண்டியது இல்லை இல்லைங்களா?
ம் டிசைன் எதுவும் பண்ண வேண்டியது இல்லைங்க.
ஓகே ஓகே ஓகே. இது வந்து ம் ஓகே சரி, இதில் கலர்ஸ் இருக்குங்களா?
ஸ்லீவுக்கும் கொடுத்துருக்காங்க, நெக்குக்கும் கொடுத்துருக்காங்க. ஆ கலர்ஸ் நிறைய இருக்குங்க.
ஓகே, சூப்பராக இருக்குங்க.
இப்போ வந்து ஆன்லைன்ல ரொம்ப ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்க மகேஸ்வரி காட்டன் நிறைய வந்திருக்குங்க. இது சாரி அழகா இருக்கும்.
ம் ம் ம்
பிளவுஸ் வந்து பாத்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட் பிளவுஸ்,
ஓகே ஓகே. சாரியும் ப ப்ளவுஸும் பல்லும் கான்ட்ராஸ்டாக இருக்குங்களா?
கான்ட்ராஸ்ட். ஆமாங்க.
ஓகேங்க. இல்லை, இப்போ நானும் கேள்விப்பட்டிருக்கேன், நிறைய இன்ஸ்டாவில் மகேஸ்வரி காட்டன் சொல்லிட்டு போட்டுட்டு இருக்காங்க.
இது நிறைய நம்ம நிறைய கலர்ஸ் இருக்கு. ஆமாங்க.
நல்லா இருக்கு. உங்களுக்கு ஃபேப்ரிக்கே டச் பண்ணும்போது நல்லா இருக்கு.
இதெல்லாம் டைரக்டா நானே போய் ஒவ்வொரு பீஸா செலக்ட் பண்ணி எடுத்துட்டு வந்தேன்.
ஓ சூப்பர் சூப்பர் சூப்பர். இல்லை, கலருமே காம்பினேஷன் நல்லா கொடுத்துருக்காங்க. சாரி சூப்பரா இருக்கு. இப்போ ஆன்லைன்ல ட்ரெண்டிங்ல இருக்கிற மகேஸ்வரி காட்டன் சாரீஸுமே இவங்க கிட்ட அவைலபிளா இருக்குங்க. சாரீ வந்து டச் பண்ணும்போதே ஃபேப்ரிக் அவ்வளோ சூப்பரா இருக்கு. உங்களுக்கு பல்லுவும் பிளவுஸும் கான்ட்ராஸ்டா வந்துடும். பல்லு பாத்தீங்கன்னா எவ்வளவு கிராண்டா இருக்கு பாருங்க. அதுலயுமே உங்களுக்கு கோல்டன் கலர்ல ஜரி ஒர்க் பண்ணிருக்காங்க. ஸோ வியர் பண்ணும்போது ரொம்ப அழகா இருக்கும். பிளவுஸ்லயுமே உங்களுக்கு இந்த மாதிரி ஜரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. ஸோ அதுவுமே கான்ட்ராஸ்ட் கலர்ல வந்துடும். இதுலயுமே நிறைய கலர்ஸ் அவைலபிளா இருக்கு. இது எல்லாமே பாத்தீங்கன்னா பட்ஜெட்குள்ள நம்ம ஸ்ரீ லட்சுமி டெக்ஸ்டைல்ஸ்ல கொண்டு வந்திருக்காங்க.
கல்யாணி காட்டனுங்க.
ஓகே
இதுவுமே ஆன்லைன்ல ரொம்ப ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கு. நம்ம கிட்ட நிறைய கலர்ஸ் வந்திருக்கு.
ஓகே ஓகே. லேடிஸ்க்கு எப்பவுமே ஃபேவரட் இந்த கல்யாணி காட்டன்.
ஆமா
ஏன்னா எப்ப வியர் பண்ணாலும் கம்ஃபர்ட்டா இருக்கும்.
ஆமா, நல்லா கம்ஃபர்டபுளா இருக்குங்க. நல்லா நல்லா இருக்கும் உங்களுக்கு.
ஃபங்க்ஷனுக்குமே வியர் பண்ணிக்கலாம் இல்லைங்களா?
இது வந்து பார்டருமே வந்து ரொம்ப அழகா கொடுத்துருக்காங்க.
இல்ல, இந்த கலர் நல்லா சூப்பரா இருக்கு.
ம்
லேடிஸ்க்கு ஆல் டைம் ஃபேவரட் பாத்தீங்கன்னா இந்த கல்யாணி காட்டன் saree தாங்க. எப்பவுமே எல்லார் வீட்லயும் கண்டிப்பா இந்த saree இருக்கும். ஸோ எனக்கும் ரொம்ப ஃபேவரட்டான saree தாங்க. எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. கான்ட்ராஸ்ட் கலர்ல உங்களுக்கு பல்லுவும் பிளவுஸும் கொடுத்துருவாங்க. சாரியோட அதே கான்ட்ராஸ்ட் கலர்ல உங்களுக்கு இந்த மாதிரி புட்டாஸும் கொடுத்துருப்பாங்க. ஸோ வியர் பண்றதுக்கு சூப்பரா இருக்கும். பல்லு பாருங்க எவ்வளவு கிராண்டா இருக்குன்னு. அதுலயுமே உங்களுக்கு இந்த மாதிரி டசல்ஸுமே இருக்குங்க. ஸோ பிளவுஸ்லயும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி உங்களுக்கு ஸ்லீவுக்கு வந்து பார்டருமே வந்துடும். ஸோ நீங்க இதெல்லாம் சிம்பிளா உங்களுக்கு த்ரீ ஃபோர்த் வரைக்கும் ஸ்லீவ் வச்சு அழகா பஃப் வச்சு ஸ்டிச் பண்ணீங்கன்னா சூப்பரா இருக்கும். இதுலயும் நிறைய கலர்ஸ் அவைலபிளா இருக்கு. கலர்ஸ் பார்த்துடலாம். டிஷ்யூல காட்டன் saree தாங்க இது. சித்தார்த் அப்படிங்கிற ஒரு கம்பெனில இருந்து நியூ டிசைன்ஸ் இப்ப இந்த தீபாவளிக்காக கொண்டு வந்திருக்காங்க. saree எவ்வளவு கிராண்டா இருக்கு பாருங்க. saree ஃபுல்லாவே ஒரு ஃபிளவர் டிசைன்ல அழகா அந்த அவுட்லைன்ல வந்து உங்களுக்கு ஜரி ஒர்க் பண்ணிருக்காங்க. ஸோ வந்து உங்களுக்கு பாக்குறதுக்கே ஒரு டிஃபரெண்ட் லுக் கொடுக்குது இந்த saree. சாரியோட பல்லுலயுமே பாருங்க அழகா ஒர்க் பண்ணிருக்காங்க. இந்த ஃபிளவர்லயுமே மிரர் டிசைன் கொடுத்துருக்காங்க. ஸோ வியர் பண்றதுக்கு ஒரு டிஃபரெண்டா இருக்கு. இந்த சாரியோட பிளவுஸ் பாத்தீங்கன்னா சேம் அதே கலர்ல ரன்னிங்ல தாங்க வந்துரும். கீழே மட்டும் உங்களுக்கு ஸ்லீவுக்கு இந்த மாதிரி ஃபிளவர் டிசைன் கொடுத்துருக்காங்க. ஸோ வியர் பண்றதுக்கு ரொம்ப அழகா இருக்கும். இதுலயுமே நிறைய கலர்ஸ் அவைலபிளா இருக்கு. நெக்ஸ்ட் இந்த saree பாத்தீங்கன்னா senjeri silk தாங்க. saree எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. சாரியோட கான்ட்ராஸ்ட் கலர்ல உங்களுக்கு பல்லு கொடுத்துருக்காங்க. இந்த பல்லுல பாத்தீங்கன்னா அழகா டிஜிட்டல்ல பெயிண்ட் பண்ண மாதிரி ஒரு ஃபிளவர் டிசைன் கொடுத்துருக்காங்க. ஸோ இது பாக்குறதுக்கே ரொம்ப சூப்பரா இருக்கு. உங்களுக்கு பல்லு பாருங்க, அந்த ஃபிளவர் வந்து நல்லா பெருசு பெருசா கொடுத்துருக்காங்க. சேம் அதே உங்களுக்கு இந்த மாதிரி சாரியோட பார்டர்லயுமே வந்துடும். இது எல்லாமே உங்களுக்கு பெயிண்ட் பண்ண மாதிரி டிசைன்ல தான் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு பல்லுவும் பார்டரும் என்ன கலர்ல இருக்கோ சேம் அதே கலர்ல பிளவுஸுமே வந்துடும். பிளவுஸ் ஃபுல்லாவுமே உங்களுக்கு அதே ஃபிளவர் வந்து பெரிய ஃபிளவர் டிசைன் கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் நீங்க ஸ்டிச் பண்ணி வியர் பண்ணும்போது ரொம்ப அழகா இருக்கும். நிறைய காலேஜ் கோயிங் கேர்ள்ஸ் எல்லாம் வந்து இந்த மாதிரி நீட்டா இருக்கணும், டிஃபரெண்டா இருக்கணும், ட்ரெண்டிங்கா இருக்கணும்னு ஆசைப்படுவீங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்க கண்டிப்பா இந்த saree select பண்ணுங்க. இதுலயும் நிறைய கலர்ஸ் இங்க கிடைக்கும். நெக்ஸ்ட் இதுவுமே பாத்தீங்கன்னா ஒரு ஃபங்க்ஷன் வியர் saree தாங்க. டிஜிட்டல் பிரிண்ட் பண்ணிருக்காங்க. வைர ஊசி saree இப்ப ட்ரெண்டிங்ல இருக்கு. சேம் அதே மாடல்ல அழகா ஒரு ஸ்ட்ரைப்டு லைன் கொடுத்துருக்காங்க. ஸோ saree ஃபுல்லாவே இந்த லைன்ஸ் வரும்போது வியர் பண்றதுக்கு ரொம்ப அழகா இருக்கும். இந்த மாதிரி பார்டர்லயுமே ஜக்கார்டு டிசைன் கொடுத்துருக்காங்க. ஸோ அழகா இருக்கு பார்டர். சேம் பார்டர் மாதிரியே உங்களுக்கு பல்லு அண்ட் பிளவுஸுமே வந்துடும். இதுலயும் நிறைய கலர்ஸ் கிடைக்கும். ஸோ நெக்ஸ்ட் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆர்ட் சில்க் சாரீங்க. ரொம்ப லைட் வெயிட்டடா இருக்கு இந்த saree. Wear பண்ணியிருக்கிறதே தெரியாது, அந்த அளவுக்கு சாஃப்டான மெட்டீரியல் தாங்க இருக்கு. நிறைய பேருக்கு saree wear பண்ணா கம்ஃபர்ட்டா இருக்கணும் அப்படின்னு நினைப்பீங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்க கண்டிப்பா இந்த சாரியை ட்ரை பண்ணுங்க. உங்களுக்கு ஃப்ளீட்ஸுமே நல்லா வரும். Saree உங்களுக்கு இது டச் பண்ணும்போதே இதோட ஃபேப்ரிக் சூப்பர் குவாலிட்டியில இருக்கு. உங்களுக்கு ரொம்ப ஸ்கின் ஃப்ரெண்ட்லியா இருக்கும். இதுலயும் நிறைய கலர்ஸ் கிடைக்கும். இந்த saree Italian silk saree தாங்க. நம்ம முதல்ல வந்து டிஜிட்டல் பிரிண்ட் பண்ண மாதிரி ஒரு saree காமிச்சோம் இல்லைங்களா, சேம் அதே பேட்டர்ன்ல இருக்கும். பட் இது பாத்தீங்கன்னா ஒரு செக்குடு மாதிரி உங்களுக்கு உள்ள ஒரு டிசைன் பண்ணிருக்காங்க. இதோட பிளவுஸ்லயுமே உங்களுக்கு இந்த மாதிரி அழகா ஃபிளவர் டிசைன் வந்துடும். கீழேயுமே இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரைப் லைன் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு பல்லு என்ன கலர்ல இருக்கோ சேம் அதே கலர்ல உங்களுக்கு பிளவுஸ்மே வந்துடும். பிளவுஸ்லயுமே இந்த மாதிரி செக்ஸ் மாடல் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவுமே வியர் பண்றதுக்கு ரொம்ப அழகா இருக்கும். இதுலயுமே உங்களுக்கு இந்த ஃபிளார் எல்லாமே கான்ட்ராஸ்ட் கலர்ல கொடுத்துருக்கறனால உங்களுக்கு ஒரு பாக்குறதுக்கே ஒரு லுக் சூப்பரா இருக்கு பாத்தீங்களா. இதுல நிறைய கலர்ஸுமே கிடைக்கும். இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஃபேன்சி சாரீ தாங்க. நிறைய பிச்சுவா பெயிண்டிங்ல இப்ப சாரீஸ் எல்லாம் அவைலபிளா இருக்கு. ஸோ அதே மாதிரியே உங்களுக்கு ஒரு தீம் பேஸ்ல பெயிண்ட் பண்ண மாதிரி கொடுத்துருக்காங்க. மேரேஜ் தீம் எல்லாம் வரும் இல்லைங்களா, ஸோ அந்த மாதிரி பண்ணிருக்காங்க. கீழே பார்டர்ல பாத்தீங்கன்னா மான் மயில்னு சொல்லிட்டு அதுலயுமே அழகா உங்களுக்கு த்ரெட் ஒர்க் பண்ணிருக்காங்க. இது எல்லாமே உங்களுக்கு ஒரு ட்ரெடிஷ்னலா இருக்கும். வியர் பண்ணும்போது டிஃபரெண்ட் லுக் கிடைக்கும். இதுலயுமே கலர்ஸுமே கிடைக்கும். ஸோ கண்டிப்பா இந்த சாரீ எல்லாம் மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த சாரீ பாத்தீங்கன்னா இக்கத் சாரீங்க. நிறைய இந்த போச்சம்பள்ளி டிசைன்ஸ்ல எல்லாம் சாரீஸ் வரும். சேம் அதே மாதிரி ஒரு பேட்டர்ன்ல கொடுத்துருக்காங்க. இதோட ஃபேப்ரிக்கே சூப்பரா இருக்குங்க. உங்களுக்கு டச் பண்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்கு. உங்களுக்கு வியர் பண்றதுக்குமே ரொம்ப கம்ஃபர்ட்டா இருக்கும். ஃபிளீட்ஸ் எல்லாமே அழகா வருங்க. இந்த சாரீலாம் நீங்க கண்டிப்பா ஒரு ஃபங்க்ஷனுக்கே வியர் பண்ணலாம். லைட் வெயிட்டட் சாரீஸ் தான். இதுலயுமே நிறைய கலர்ஸ் இங்க அவைலபிளா இருக்கு. எல்லாமே இந்த மாதிரி கான்ட்ராஸ்ட் கலர்ல உங்களுக்கு இந்த மாதிரி போச்சம்பள்ளி டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு இந்த மாதிரி சாரீஸ் எல்லாம் வியர் பண்றதுக்கு ஒரு ஃபங்க்ஷனுக்கே வியர் பண்ணலாம். ஸோ காலேஜ் போறவங்க, ஆஃபீஸ் போறவங்க எங்களுக்கு டிராவல் பண்ணும்போது கம்ஃபர்டபுளா இருக்கணும், அதே சமயத்துல நீட்டாவும் இருக்கணும் அப்படின்னா இந்த சாரியை ட்ரை பண்ணுங்க. ஒரு காட்டன் ஃபேப்ரிக் மாதிரி தான் இருக்கும், பட் டிஃபரெண்ட் லுக்ல இருக்கும். இந்த சாரீ பாத்தீங்கன்னா கிரஷ் ஃபேப்ரிக்ல இருக்கும். உங்களுக்கு ஃபேப்ரிக்கே டிஃபரெண்டா இருக்கும். இதெல்லாம் வந்து மெயின்டைன் பண்றதுக்கு ரொம்ப ஈஸியா இருக்குங்க. உங்களுக்கு அயன் பண்ணணும் அப்படிங்கறதெல்லாம் இல்ல. ஸோ இதுவும் ஸ்மூத்தா இருக்கும். வியர் பண்றதுக்கும் ரொம்ப கம்ஃபர்ட்டா இருக்கும். சாரியோட பார்டர்லயுமே அழகா ஜரி ஒர்க்ல உங்களுக்கு டிசைன் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுலயுமே நிறைய கலர்ஸ் கிடைக்கும். ஸோ இந்த சாரீலாம் வியர் பண்றதுக்கு ரொம்ப கம்ஃபர்ட்டா இருக்கும். உங்களுக்கு சிங்கிள் ப்ளீட் ஆர் ப்ளீட் எடுக்குமே ரொம்ப அழகா இருக்கும். இந்த சாரீ அஜ்ராக் சில்க்குங்க. பேரே டிஃபரெண்டா இருக்கு. சாரியோட ஃபேப்ரிக்குமே டிஃபரெண்டா இருக்குங்க. சாரீ ஃபுல்லாவே இந்த மாதிரி உங்களுக்கு ஒர்க் கொடுத்துருக்காங்க. பல்லுலையுமே சேம் அதே டிசைன் வந்துடும். ஸோ இந்த சாரியுமே வேர் பண்றதுக்கு ரொம்ப கம்ஃபர்ட்டா இருக்கும். பார்டர்லயுமே அழகா கோல்டன் கலர் ஜரி ஒர்க் பண்ணிருக்காங்க. இதுலயுமே நிறைய கலர்ஸ் அவைலபிளா இருக்கு. இது வரைக்கும் நிறைய காட்டன் சாரீ கலெக்ஷன்ஸ் பார்த்தோம். இது பாத்தீங்கன்னா மைசூர் சில்க் சாரீங்க. நல்லா லைட் வெயிட்டடா இருக்கும். சாரீ வந்து கான்ட்ராஸ்ட் கலர்ல உங்களுக்கு பல்லுவும் பிளவுஸும் கொடுத்துருவாங்க. இதுவுமே இப்ப வியர் பண்றதுக்கு ரொம்ப கம்ஃபர்ட்டா இருக்கும். நிறைய பேர் இந்த சாரீ எல்லாமே நீங்க ட்ரை பண்ணி பாருங்க, அழகா இருக்கும். ஆபீஸ்க்கோ இல்ல நீங்க காலேஜ் போறவங்க ஒரு ஃபங்க்ஷனுக்கு போறதுக்குமே இந்த சாரீலாம் ட்ரை பண்ணலாம். இது எல்லாத்துலயுமே உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலர்ல கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுள் பிரைஸ்ல நம்ம பெதப்பம்பட்டியில இருக்கிற ஸ்ரீ லட்சுமி டெக்ஸ்டைல்ஸ்ல கொண்டு வந்திருக்காங்க. மேடம், சாரீஸ் நிறைய கலெக்ஷன்ஸ் காமிச்சிங்க, எல்லாமே சூப்பரா இருந்தது. வேற என்ன கலெக்ஷன்ஸ் உங்ககிட்ட இருக்கு?
மேம் சாரீஸ்லயே இன்னும் நிறைய இருக்கு, நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சிருக்கிறோம்.
ஓகே, ம்
ஆனா வந்து நீங்க நேரடியா ஷாப்புக்கு வந்து நிறைய பார்த்து எடுத்துக்கலாம். இப்போ வந்து பாத்தீங்கன்னா கிட்ஸ்க்கு நிறைய கொண்டு வந்திருக்கிறோம்.
ஓகே மேம். கிட்ஸுக்கும் வச்சிருக்கீங்க கண்டிப்பா.
தீபாவளினாவே கிட்ஸுக்கு தானே, அவங்களுக்கு வந்து நிறைய கொண்டு வந்திருக்கிறோம்.
ம்
நம்ம அடுத்தது கிட்ஸோட கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். ஓகேங்களா?
அதையும் பார்த்தலாம் பார்த்தலாம். கேர்ள்ஸ்க்கும் இந்த மாதிரி ஸ்பெஷலான கலெக்ஷன்ஸ் நிறைய வச்சிருக்காங்க. சின்ன குழந்தையில இருந்து பெரிய பொண்ணுங்க வரைக்குமே இவங்க கிட்ட சைசஸ்மே அவைலபிளா இருக்குங்க. நார்மலா வியர் பண்ற ட்ரெஸ்ல இருந்து இந்த மாதிரி ட்ரெடிஷனல் வியர்ஸ் வேணும்னாலும் வாங்கிக்கலாம். வெஸ்டர்ன் ஃப்ராக்ஸ், ஃபுல் ஃப்ராக்ஸ், அது மட்டும் இல்லைங்க த்ரீ பீஸ் சல்வார் செட்டுமே கேர்ள்ஸ்க்கு வச்சிருக்காங்க. இப்போ நீங்க பாத்துட்டு இருக்கிறதெல்லாம் கிராண்டான ஃபுல் ஃப்ராக் ட்ரெஸ் தாங்க. இதுலயே ஸ்டோன் ஒர்க், எம்ப்ராய்டரி ஒர்க் எல்லாம் பண்ணிருக்காங்க. ஸோ வியர் பண்றதுக்கு ரொம்ப கிராண்டா இருக்கும். இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்ப கம்மி பட்ஜெட்லயே அவைலபிளா இருக்கு. இந்த மாதிரி த்ரீ பீஸ் சல்வார் செட்டுமே இங்க அவைலபிளா இருக்குங்க. இது பாத்தீங்கன்னா M to double X L size வரைக்குமே கிடைக்கும். டாப் ஃபுல்லாவே ஸ்வரோஸ்கி ஸ்டோன் ஒர்க் பண்ணிருக்காங்க. கீழே பாத்தீங்கன்னா அழகா எம்ப்ராய்டரி ஒர்க் பண்ணிருக்காங்க. ஒரு ஷர்வானி மாடல்ல இந்த ட்ரெஸ் கொடுத்துருக்காங்க. இதுலயுமே உங்களுக்கு பேண்ட் வந்துடும். ஷால்லையுமே ஃபுல்லா உங்களுக்கு ஒர்க் வந்துடும். ஃபுல் லென்த்ல இருக்கும். இதுலயும் நிறைய கலர்ஸுமே அவைலபிளா இருக்கு. இதெல்லாம் பாத்தீங்கன்னா சைடு ஓப்பன்ல இருக்கிற ஒரு த்ரீ பீஸ் செட்டு தாங்க. உங்களுக்கு பேண்ட்டும் ஷாலும் வந்துடும். ஒரு மிரர் ஒர்க் பண்ண மாதிரி இருக்கும். இதுலயும் M to double X L size வரைக்குமே கிடைக்கும். கலர்ஸுமே அவைலபிளா இருக்கு. சைடு ஓப்பன்ல இருக்கிற இதுவும் பாத்தீங்கன்னா ஒரு த்ரீ பீஸ் சல்வார் செட்டு தாங்க. ஷால் பாத்தீங்கன்னா இதோட ஹைலைட்டுங்க. ஆர்கன்சா ஷால்ல வந்துடும். இதுலயும் கலர்ஸும் சைசஸும் கிடைக்கும். நெக்ஸ்ட் இதெல்லாம் ஃபிளவர் டிசைன் போட்ட மாதிரியான ஒரு த்ரீ பீஸ் சல்வார் செட்டு தாங்க. கான்ட்ராஸ்ட் கலர்ல பேண்ட்டும் உங்களுக்கு ஷாலும் கொடுத்துருவாங்க. இதுலயுமே சைசஸ் அவைலபிளா இருக்கு. த்ரீ பீஸ் சல்வார் செட் மட்டும் இல்லைங்க, இங்க இந்த மாதிரி கிராண்டான அம்பர்லா டாப்ஸுமே கிடைக்கும். இதெல்லாம் ஒரு பார்ட்டி வேர் ட்ரெஸ் தாங்க. அழகா உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க் பண்ணிருக்காங்க. இதுலயும் sizes and colours available. So next இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு ஃபுல் ஃப்ராக் தாங்க. இதுவுமே உங்களுக்கு ஃபங்க்ஷன் வேர் தான். எவ்வளவு கிராண்டா இருக்கு பாருங்க. எம்ப்ராய்டரி ஒர்க் அண்ட் ஸ்டோன் ஒர்க்கும் பண்ணிருக்காங்க. கலர்ஸ் அண்ட் சைஸுமே கிடைக்கும். பேஸ்டல் கலர்ல இருக்கிற ஒரு வெஸ்டர்ன் ட்ரெஸ் தாங்க. ஃபுல் மேக்ஸி டைப்ல இருக்கும். இதுலயும் நிறைய கலர்ஸுமே இங்க கிடைக்கும். ஸோ இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு பேனல் கட்ல கொடுத்துருக்காங்க. ஸோ அழகா இருக்கும் வியர் பண்றதுக்கு. இதெல்லாம் பாத்தீங்கன்னா இவங்க கிட்ட M to three X L size வரைக்குமே கிடைக்கும். பிளஸ் சைஸ்ல இருக்கிறவங்க கண்டிப்பா இதெல்லாம் ட்ரை பண்ணுங்க. டாப்ஸ்லேயே வெஸ்டர்ன் மாடலுமே இங்க அவைலபிளா இருக்குங்க. இதோட யோக் போர்ஷன்ல சீக்வன்ஸ் ஒர்க் பண்ணிருக்காங்க. ஒரு ஃபிளவர் பேட்டர்ன்ல இருக்கும். இதுலயுமே சைசஸும் கலர்ஸுமே அவைலபிளா இருக்கு. டிஷ்யூ ஃபேப்ரிக்ல இந்த மாதிரியான டூ பீஸ் சல்வார் செட்டுமே இங்க அவைலபிளா இருக்குங்க. உங்களுக்கு நெக் போர்ஷன்ல ஃபுல்லாவே அழகா பியால் ஒர்க்கும் பீட் ஒர்க்கும் பண்ணிருக்காங்க. ஸோ இதெல்லாமே ஒரு பார்ட்டி வேர் கலெக்ஷன்ஸ் தான். இதுலயும் sizes and colours available. White கலர்ல எம்ப்ராய்டரி ஒர்க் பண்ணிருக்காங்க இந்த டாப் ஃபுல்லாவே. ஸோ வியர் பண்றதுக்கு ரொம்ப அழகா இருக்கும். ஸ்லீவ் பாத்தீங்கன்னா த்ரீ ஃபோர்த் வரைக்குமே வந்துரும். ஃபுல் ஃபிளேரோட இருக்கிற ஒரு அம்பர்லா டாப் தாங்க. எவ்வளவு கிராண்டா இருக்கு பாருங்க. கீழேயுமே உங்களுக்கு ஃப்ரில் மாடல்ல கொடுத்துருக்காங்க. நிறைய எம்ப்ராய்டரி ஒர்க், சீக்வன்ஸ் ஒர்க் எல்லாம் பண்ணிருக்காங்க. இதுலயுமே சைசஸ் அண்ட் கலர்ஸ் அவைலபிள். இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு பியூட்டிஃபுல்லான அம்பர்லா டாப் தாங்க. ஹிப் பெல்ட்டோடவே வந்துரும். அழகா யோக் போர்ஷன்ல எம்ப்ராய்டரி ஒர்க் எல்லாம் பண்ணிருக்காங்க. இதெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு கலர் சைசஸ்மே கிடைக்கும்.
இந்த வீடியோவில் லிமிடெட் கலெக்ஷன்ஸ் மட்டும் தாங்க நாங்கள் காமிச்சிருக்கோம். ஷாப்பை விசிட் பண்ணிங்கன்னா ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. சேரீலையுமே இன்னும் நிறைய நியூ டிசைன்ஸ் இவங்க கிட்ட இருக்குங்க. ஸோ அடுத்தடுத்த வீடியோவில் அதையும் நாங்கள் அப்டேட் பண்ணுறோம்.
ஸோ இப்போ நீங்க பாத்துட்டு இருக்கிற இந்த சாரீஸ் எல்லாமே லட்சுமி டெக்ஸ்டைல்ஸ்ல பாத்தீங்கன்னா டிஸ்கவுண்ட்ல கொடுத்துட்டு இருக்காங்க. Thousand five hundred rupees sell பண்ணது இப்போ ஆஃபர்ல பாத்தீங்கன்னா ஜஸ்ட் ட்ரிபிள் நைன் ருபீஸ்க்கே நீங்க வாங்கிக்கலாம். இது எல்லாமே ஃபேன்சி சாரீஸ்ங்க. ஸோ ஒவ்வொரு டிசைன்ஸுமே ஒரு ஒரு யூனிக் பேட்டர்ன்ல கொடுத்துருக்காங்க. இந்த சாரீஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா காட்டன் சாரீங்க. இதுவுமே இப்போ ஆஃபர்ல கொண்டு வந்திருக்காங்க. தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் செல் பண்ணிட்டு இருந்தது ஜஸ்ட் எயிட் ஃபிஃப்டி ருபீஸ்க்கே இந்த தீபாவளிக்காக ஆஃபர்ல கொண்டு வந்திருக்காங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. இங்க பாத்தீங்கன்னா இந்த மாதிரி சுடிதார் மெட்டீரியல்ஸுமே அவைலபிளா இருக்குங்க. காட்டன், டிஷ்யூன்னு சொல்லிட்டு நிறைய ஃபேப்ரிக்ல இந்த மெட்டீரியல்ஸ் வச்சிருக்காங்க. இந்த மாதிரி உங்களுக்கு நெக் பேட்டர்னுமே டிஃப்ரெண்ட் we ஸ்டைல்ல, ஸோ அந்த மாதிரி டிஃப்ரெண்டான ஸ்டைலையுமே வச்சிருக்காங்க. ஷாலுமே ஃபுல் கிராண்ட் ஒர்க்கோட கொடுத்துருக்காங்க. லைனிங்கோடவும் இருக்கு, வித்தவுட் லைனிங்கும் இருக்கு. ஸோ கண்டிப்பா ஷாப்பை விசிட் பண்ணுங்க. ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்கு. இந்த வீடியோல நாங்க கம்மியா தான் காமிச்சிருக்கோம். நீங்க நேர்ல விசிட் பண்ணி பாருங்க. ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் அள்ளிட்டு போங்க. ஸோ பெதப்பம்பட்டியில இருக்கிற லக்ஷ்மி டெக்ஸ்டைல்ஸ்ல இந்த தீபாவளிக்கு நிறைய sarees, salwars, tops, kids collections எல்லாம் கொண்டு வந்திருக்காங்க. கண்டிப்பா ஷாப்பை விசிட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.